வணக்கம். Rameshwar Jothidam தங்களை அன்புடன் வரவேற்கிறது. குருபியோ நமக. இந்த குரோதி வருஷத்தில் குரு பெயர்ச்சியில் கன்னி ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். கன்னி ராசியை பொறுத்தவரை இந்த குரு பெயர்ச்சி மிகவும் சிறப்பாக அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை தரக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருக்கும். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய ராசியில் வந்து அதாவது உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். நீங்கள் கொஞ்சம் முதல்ல என்ன சொல்லணும்னா, பேசிக்காக வந்து சனி வந்து உங்களுடைய மூன்றாம் இடம், அதாவது தைரிய ஸ்தானத்தை பார்ப்பதனால நீங்கள் வந்து இப்போ கொஞ்சம் போல்ட்னஸ்ஸாக சில விஷயங்களை வந்து எடுக்கிறீங்க. திருமண ரீதியாக, உறவு ரீதியாக பல்வேறு விதமான விஷயங்களை வந்து நீங்கள் வந்து போல்டாக எடுப்பீங்க. ஸோ அது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, சில நேரங்களில் உங்களுக்கு பாதகமாகவும் அமையும், சில நேரங்களில் சாதகமாகவும் அமையும். உங்களுடைய ராசியை வந்து குரு பகவான் வந்து ஐந்தாம் பார்வையாக பார்க்கிறார். அதே மாதிரி உங்களுடைய மூன்றாம் இடத்தை, ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், உங்களுடைய மூன்றாம் இடத்தை குரு பகவான் ஏழாம் பார்வையாக பார்க்கிறார். உங்களுடைய ஐந்தாம் இடத்தை குரு பகவான் பத்தாம் பார்வையாக பார்க்கிறார். மன்னிக்கணும், உங்களுடைய ஐந்தாம் இடத்தை ஒன்பதாம் பார்வையாக பார்க்கிறார். ஸோ இதில் வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய ஜ அதாவது கன்னி ராசியை அவர் ஐந்தாம் பார்வையாக பார்ப்பதன் மூலம் உங்களுடைய வசதி வாய்ப்புகள் பெருகும். நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்கு செல்வாக்குகள் பெருகும். திடீர்னு உங்களுக்கு ப்ரமோஷனோட இடமாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. திடீர்னு எதிர்பாராத வரவுகள் ஏற்படும். நல்ல செல்வாக்கு உயரும். இதில் ஒரே ஒரு விஷயம், உங்களுடைய மூன்றாம் இடம் மிக சனியுடைய பார்வை விழுவதால், சனி பகவானுடைய பார்வை பத்தாம் பார்வையாக விழுவதால் நீங்கள் வந்து என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் உங்களுடைய ஈகோவை கொஞ்சம் கட்டுப்படுத்தணும். மற்றவர்களோட பேசும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்தமா கவுத்தமா அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கிறங்க. உங்களுடைய ஐந்தாம் இடத்தை குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக பார்ப்பதன் மூலம், நல்லா தெரிஞ்சுக்கிறங்க, ஒன்பதாம் இடமாக உங்களுடைய ஐந்தாம் இடத்தை பார்ப்பதன் மூலம் உங்களுக்கு நீண்ட நாட்களாக சிலர்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருப்பாங்க. அது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். அதில் எந்த விதமான இந்த ட்ரிப் வந்து கன்னிராசிக்காரர்களுக்கு யாராருக்கெல்லாம் வந்து குழந்தை பாக்கியம் பேர் வந்து எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்களோ அதற்குண்டான சாத்தியக்கூறுகள் ஏற்படும். அது மாதிரி உங்களுடைய அதாவது உங்களுடைய மூன்றாம் இடத்தை குரு பகவான் ஏழாம் பார்வையாக பார்ப்பதனால் திருமணம் தொடர்பான விஷயங்களில் சில புரட்சிகரமான முடிவுகளை நீங்கள் எடுப்பீங்க. எதிர்பாராத, யாருமே எதிர்பார்க்காத விஷயங்கள் படி நீங்கள் திருமணம்லாம் செய்வீங்க. இன்டர்கேஸ்ட் மேரேஜ், அதாவது த தன்னுடைய இனத்துலேருந்து இன்னொரு இது இவங்களை வந்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களில் வந்து நீங்கள் வந்து ஒரு புரட்சிகரமான முடிவுகள் இருப்பீங்க. ஜாதி வேறுபாடு இல்லாமல் அந்த மாதிரி ஒரு அமைப்பை நீங்கள் எல்லாம் செய்வீங்க. அதற்கு வந்து சமூகத்தில் உங்களோட நண்பர்கள் மற்றவங்கெல்லாம் எல்லாருமே உங்களுக்கு சப்போர்ட்டிங் பண்ணுவாங்க. மேலும் வந்து உங்களுடைய வருவாய்க்கு தக்கவாறு செலவுகளும் இந்த கால இந்த காலகட்டங்கள்லாம் அதிகரிக்கும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய ஜென்மத்திலேயே கேது பகவான் இருக்கிறார். இந்த கேது பகவான் என்ன அப்படின்னு சொன்னோம்னா, சின்ன சின்ன ஆசைகள் உங்களுக்கு வந்து தேவையற்ற ஆசைகள்னால செலவுகளை மேம்படுத்துவார், கையிருப்பை குறைப்பார். தேவையில்லாத சின்ன சின்ன ஏதாவது வேலை பார்க்குற இடங்கள்ல வந்து நம்மளுக்கு வந்து ஒரு பனிஷ்மெண்ட் அந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து ஆளாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆகையினால வந்து நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல கொஞ்சம் கவனமாக, கன்னிராசிக்காரர்கள் வந்து வேலை பார்க்குற இடத்துல புகழ், அந்தஸ்து, செல்வாக்கு எல்லாமே உங்களுக்கு உயரும். அதில் எந்த விதமான மாற்றம் இல்லை. அதே நேரத்தில் சின்ன சின்ன நெகட்டிவான விஷயங்கள் நம்மை நம்ம நம்மை பற்றி அங்கே வந்து செல்லும். யாராவது ஒருத்தவங்க ஏதாவது ஒரு பாஸ்டையோ அல்லது நம்ம பார்க்குற வேலைகளில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள்கிட்டயோ அந்த மாதிரி போடுவாங்க. அது வந்து நம்மளை வந்து பெரிய லெவலில் பாதிக்காட்டாலும் சின்ன சின்ன மன வருத்தங்களை நம்மளுக்கு ஏற்படுத்தும். ஸோ அது வராமல் பார்த்துக்கிறோங்க. அதே நேரத்தில் வந்து அது சம்மந்தமான விஷயங்களை நீங்கள் தெளிவு பெற்று உங்களுடைய பணியை வந்து நீங்கள் சிறப்பாக செய்வீங்க. ஸோ கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சி என்பது மிகவும் ஒரு அற்புதமான விஷயம். அதாவது குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு நிச்சயமான முறையில் இந்த காலகட்டங்களில் அவங்களுக்கு குழந்தை பேர் ஏற்படும். பிஸ்னஸ்களை சிலவங்க மாற்றி அமைக்கணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுவாங்க. அதாவது நம்ம வந்து இது வரைக்கும் என்ன பிஸ்னஸ் பண்ணோம், இந்த பிஸ்னஸில் சரியான லாபங்கள் ஏற்படலை, ஆகையினால நம்ம வந்து நம்ம பிஸ்னஸை மாற்றலாமா அப்படின்னு நினைப்பாங்க. சிலவங்க மாற்றுவாங்க, சக்ஸஸ் பண்ணுவாங்க. அவங்களுக்கு தேவையான அவங்களுடைய கையிருப்பு எவ்வளவு இருக்கோ அதுக்கு தக்கவான தொழில்களை மாற்றி அமைத்து தன்னுடைய ஸ்டேட்டஸை வந்து மாற்றிக்கிடுவாங்க. அது மட்டுமல்ல, உறவுகள் வந்து விட்டு போன உறவுகள் எல்லாமே இப்போ வந்து உங்களுக்கு வந்து சேரப்போகுது. ஐந்தாம் இடத்தை இருந்து ஒன்பதாம் பார்வையாக அவர் பார்ப்பது வந்து ஒரு பெரிய ஒரு செல்வாக்கு வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். எதிர்பாராத தன வரவுகள் ஏற்படும். சொத்துக்கள் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட நீங்கள் ப்ராப்பர்ட்டி வாங்கலாம். அல்லது இடம், நம்ம வேலை பார்க்குற இடத்தை வந்து வேறு ஒரு கம்பெனியில் ஒரு சம்பளத்தில் உயர் உயரா உயர் கம்பெனியில் நம்மளுக்கு ஒரு வாய்ப்புகள் கிடைச்சி நம்ம போகலாம். அதே மாதிரி வேலை பார்க்குற இடத்துல வந்து நம்மளுக்கு பதவி உயர்வோட ப்ரமோஷன் கொடுத்து நம்ம வெளியில் அனுப்புகிறாங்க இல்லையா? அப்போ நம்ம இடம் விட்டு இடம் போகும்போது நம்ம ஒரு வசதியான வாய்ப்பு வீடு வீடை கூட நம்ம வந்து வாங்கலாம், அல்லது நம்ம அங்கே போய் குடியேறலாம். அப்போ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் உங்களுக்கு இருக்குது. அதான் அது மட்டும் இல்லை, திருமணம் தொடர்பான விஷயங்கள் வந்து நிறைய பேருக்கு கொஞ்சம் நெருடலான காலகட்டமாக இருந்தது போக இப்போ திருமண யோகமும் வந்து நல்லா வந்திருக்கு. அதற்கு உங்களுடைய நண்பர்களும் மற்ற உறவினர்களும் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுவாங்க. புதிய எஜுகேஷன் யாராவது படிக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் தொடங்குவாங்க. ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம படிச்சுக்கிருவோம், தெரிஞ்சுக்கிருவோம், நம்ம கண்டிப்பாக ஏதாவது ஒரு விஷயத்த புதுசாக வந்து படிக்கணும், அல்லது ஏற்கனவே விட்டு போன விஷயத்தை திரும்ப படித்து நம்ம வந்து அதில் வந்து ஏதாவது ஒன்று சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல காலகட்டமாக இருக்குது. அப்புறம் இன்னொன்று என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய வருவாய் இருக்கு பாருங்க, அந்த வருவாயை வந்து சரியான முறையில் திட்டமிட்டு கரெக்டாக நீங்கள் செயல்படுத்துவீங்க. அதில் எந்த விதமான மாற்றம் இருக்காது. பிஸ்னஸுக்கு போனீங்கன்னாலும் உங்களுக்கு நல்ல சக்ஸஸ்ஃபுல்லான உங்களுக்கு காலமாக தான் இருக்குது. உங்களுடைய அந்த சனி பகவானுடைய பார்வை, அதாவது உங்களுடைய ராசியை வந்து சனி பகவான் மூன்றாம் பார்வையாக பார்க்குறேன்னு சொல்ல அது சொல்லியிருக்கணும் இல்லையா, அது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு சின்ன சின்ன தடைகள் வந்து உங்களுக்கு ஏற்படும். அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம செய்ய வேண்டிய வேலைகளில் வந்து இந்த வேலை வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து அது தெரிஞ்சு போகும். அதாவது சில விஷயங்கள் வந்து ஸ்டார்டிங்லேயே வந்து ஒரு சில தடைகளை ஏற்படுத்தும். அது வந்து நண்பர்களால் ஏற்படும். அதை நீங்கள் பார்த்துக்கிறங்க. அதாவது யார நண்பர்களால் ஏற்படும், உறவுகளால் ஏற்படும், அல்லது நீங்கள் எடுத்த தப்பான டிசிஷனால் சில விஷயங்கள் வந்து ஏற்படக்கூடிய அந்த வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் நீங்கள் வந்து இந்த மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடிய கடன்கள், இது வரைக்கும் கொடுத்து வராமல் இருந்த செலுத்திய கடன்கள், இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து வந்து சேரும். ஏகப்பட்ட விமர்சனங்களும் ஏகப்பட்ட நன்மைகளும் இந்த குரு பெயர்ச்சி வந்து உங்களுக்கு தரப்போகுது. அதே நேரத்தில் விமர்சனங்களை வந்து ஒரு நல்ல விமர்சனங்கள் அதிகமாக இருக்கும். அதை வந்து உங்களை பக்குவப்படுத்தி உங்களை மாற்றும். ஸோ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மிக கேது பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய மனநிலை என்பது பெரிய லெவலில் வந்து ரொம்ப துவண்டு போகக்கூடிய ஒரு இடத்துக்கெல்லாம் போகாது. அவங்க வந்து சரி ரைட்டு நம்ம வந்து திருத்திக்கிடுவோம் அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் இருப்பாங்க. தொழில் ரீதியான நல்ல முன்னேற்றம், இடமாற்றங்கள், சம்பளத்துடன் கூடிய ப்ரமோஷன் கூடிய இடமாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு குழந்தை பேர் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எஜுகேஷன் விட்டுப்போன எஜுகேஷன் அல்லது மற்ற ஏதாவது ஒரு துறையில் கல்வி பயிலக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டத்தில் இருக்குது. விட்டுப்போன உறவுகளால் லாபம் ஏற்படக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. எதிர்பாராத நீங்கள் நினைத்தபடியே திருமணங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நல்ல நண்பர்கள், உங்களுக்கு விட்டுப்போன நண்பர்கள் வருவாங்க. அவர்களோட ஆலோசனைப்படி பிஸ்னஸில் புதுமையான சில மாற்றங்களை செய்வீங்க. ப்ராப்பர்ட்டியை நீங்கள் ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்குது. வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய சந்தர்ப்பங்கள், உங்களுடைய பேங்க் பேலன்ஸ் உயரும். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. உங்களுடைய பேச்சில் மட்டும் நீங்கள் கவனம் தேவை. ஈகோ என்பதை கொஞ்சம் விட்டு தள்ளுங்கள். இந்த கன்னிராசிக்காரர்கள் அனைவரும் இந்த குரு பெயர்ச்சியில் மிகவும் அற்புதமான ஒரு ஏற்றத்தை பெறுவார்கள். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஏற்றமும் இரக்கமும் சரிசமமாக இருந்தாலும் ஏற்றமே உங்களுக்கு அதிகமாக இருக்கும். எந்த விதமான ஒரு நெருடலும் பிரச்சனைகளும் உங்களுக்கு இருந்தாலும் சனி பகவானால் அல்லது ஜென்மத்தில் இருக்கக்கூடிய கேதுவாகவோ அல்லது உங்களை ஏழாம் பார்வையாக பார்த்து கொண்டிருக்கிற ராகுவாலேயோ ஏற்படக்கூடிய கஷ்டங்களை வந்து குரு பகவானுடைய பார்வை வந்து உங்களுக்கு போக்குவார், நிம்மதியை கொடுப்பார். நஷ்டங்கள் குறையும். ஃபினான்சியலாக இருக்கக்கூடிய நிறைய நஷ்டங்கள் குறையும். நல்ல உங்களுக்கு நல்ல சப்போர்ட் இருக்கும். இதுக்கு மேலே உங்களுடைய சுய ஜாதகத்தில் புத பகவான் வலுப்பெற்று லக்னாதிபதியுடைய திசையோ மற்ற குரு பகவானுடைய திசையோ ஏதாவது ஒன்று உங்களுக்கு வந்து நடந்துகிட்டு இருந்துச்சுன்னா இன்னும் மேம்பட்டு சிறப்பான ஒரு அமைப்பு உருவாகி உங்களுடைய வாழ்க்கை இந்த ஓராண்டு, இந்த குரு பெயர்ச்சி ஓராண்டுல வந்து சிறப்பாக இருக்கும். எந்த விதமான கிரகம் அசுப கிரகங்களுடைய சேர்க்கையோ பா பா பார்வையோ இந்த குரு பெயர்ச்சியில் புதன் கன்னியின் மீது விழுகும் பொழுது விழுந்தால் எந்த விதமான பாதிப்பும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய கட்டம் க கட்டாயம் இருக்காது. அதாவது என்னன்னா, கன்னி மீது எந்த விதமான அசுப கிரகங்களுடைய பார்வை எது விழுந்தாலும் அதை குரு பகவான் நிவர்த்தி செய்வார். நிச்சயமான முறையில் உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி என்பது நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய நிறையா விஷயங்கள் இருக்கிறது. அதை நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள். நிச்சயமான முறையில் வெரி சக்ஸஸ்ஃபுல் பர்சனாக வருவீங்க. இது உங்களுக்கு கொஞ்சம் தாமதங்கள் சில விஷயங்களை ஏற்பட்டாலும் அது நல்லதுக்காக நினச்சிக்கிறோங்க. எதிர்பாராத வரவுகளும் செலவுகளும் ஏற்படும் சொன்னேன் இல்லையா, அதை வந்து நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிறோங்க. வரவுக்கு தக்கவாறு செலவு இருக்கும், செலவுக்கு தக்கவாறு வரவு இருக்கும். ஆக நீங்கள் வரவை பெருக்கிக் கொள்வதற்கு உங்களுடைய செயல்பாட்டை நீங்கள் கவனமாக வைத்துக் கொள்ளுங்கள். மற்றபடி குழந்தை செல்வம் மற்ற எல்லாமே உங்களுக்கு இந்த இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. நீங்கள் வந்து வணங்க வேண்டியது பெருமாள், கண்டிப்பாக பெருமாள் வணங்குங்க. சக்கரத்தாழ்வாரை இப்போ வணங்குங்க, நரசிம்மரை வணங்குங்கள், உங்களுடைய குலதெய்வத்தை வணங்குங்கள். காலையில் எழுந்தவுடன் சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க, நல்லதே தேடுக்கும். முடிந்த அளவுக்கு புதன் ஓரையை கொஞ்சம் பயன்படுத்தி பாருங்க. நீங்கள் செய்யக்கூடிய காலகட்டங்களில் புதன் ஓரை என்பது ஒரு சுப ஓரை. அந்த ஓரையில் வந்து நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களை செய்யுங்க. நிச்சயமான முறையில் எல்லாமே சிறப்பாக ஏற்றம் பெற்று நல்வாழ்வு பெறுவீர்கள். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம்.